Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Chinna Marumagal சீரியலோட ஏப்ரல் இருபத்தி எட்டு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் வந்து வயிற்றுல வந்து அந்த துணியை கட்டாமையே வந்து கிச்சனில் நின்று மலர்கிட்ட பேசிகிட்டு இருக்கா. சந்தோஷமாக வந்தா அவன் வந்து சேது வந்து படிக்க வைக்கிறேன்னு சொன்னதுக்கப்புறம் அதை வந்து மறந்துட்டா. வயிற்றுல வந்து குளிக்கிறப்ப வந்து கட்டணும் அப்படிங்கிறதே மறந்துட்டு அவ பாட்டுக்கு வந்து சேதுகிட்ட பேசிட்டு அவள் வந்துட்டா அப்படின்ட்டு இருக்க சேது கவனிக்கல. ஆனால் மலர் கவனிச்சு எங்கடி அது அப்படி மாதிரி கேட்க அந்த டைமில் வந்துட்டு அவங்க வந்துட்டு இருக்காங்கப்பா. ஈஸ்வரியும் சித்ராவும் வர்றாங்க. அவங்க வந்து பார்க்குறப்ப வந்து அவங்க பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவங்களோட புத்திலாம் இருக்குது. ஏன்னா வந்து எப்படியாவது இவளை எங்கேயாவது மாட்டை வச்சு வீட்டை வச்சு துரத்தி விடணும் அப்படிங்கிறனால வந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க, சுற்றி முற்றி பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க பின்னாடி மலருக்கு பின்னாடி ஒளிச்சிருந்தால ஸோ அந்த இடத்துல இருந்து அவங்க போய் கொஞ்சம் நேரம் கழிச்சு, அதாவது கொஞ்சம் ஒரு நாலஞ்சு ஸ்டெப் எடுத்து வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன அவள் எதுக்கு பின்னாடி பம்பிட்டு நின்றுட்டு இருந்தா, பயந்துட்டு நின்றுட்டு இருந்தா, ஏதோ தப்பாக இருக்கே அப்படின்ட்டு திரும்ப போகிறாங்க. காண ஆளை எங்கடி போயிட்டா அப்படிமா கேட்க அவள் வந்து ரூமுக்கு போயிட்டா அப்படிங்கிற மாதிரி மச மலர் வந்து சொல்லிட்டு இருக்கிறா. எப்படி அவள் போக முடியும், அதுக்குள்ளே பறந்து போயிட்டாலோ அப்படிங்கிற மாதிரிலாம் கலாய்ச்சிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ கலாய்க்கல, அது வந்து கோபமான வந்து ஒரு கலாய்க்கிற மாதிரி வந்து டோனில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவள் எங்கப்பா அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்குள்ளேயே போயிருக்க முடியாது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சிலிண்டர் வைக்கிற இடத்துல அடியில் வந்து கிச்சன் அடியிலேயே ஒளிஞ்சிருக்கிறா அப்படின்ட்டு இருக்க அவங்க போயிட்டாங்க காஃபியை போட்டு எடுத்துருவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வெளியே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்கப்பா. அவள் வந்து கர்ப்பமாகவே இல்லை நடிக்கிறா அப்படிங்கிற மாதிரி தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்து ஈஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ இதை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பிளான் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஷாரிலாம் வாங்கிட்டு வராங்கப்பா. சாரி வாங்கிட்டு வந்து எல்லார்ட்டையும் கொடுக்குறாங்க. அதாவது வீட்டில் இருக்க எல்லார்ட்டையுமே கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி இன்னொரு சீனும் நடக்குது. அவள் போயிட்டு அந்த இடத்துல இருந்து அவங்க வெளியே போயிட்டாங்களே காஃபி போட்டு வா அப்படின்ட்டு அவள் ரூமுக்குள்ளே போயிட்டு அந்த வயசில் அந்த வந்து துண்டை கட்டலாம் அப்படின்னு போகிறான். ஆனால் வந்து சேது குளிச்சுட்டு இருக்கான். குளிச்சுட்டு இருந்தவன் அந்த துண்டை கவனிக்கல. அவன் வந்து குளிக்கிறதுக்கு துண்டு வேணும் அப்படின்ட்டு தமிழ்கிட்ட கேட்குறான். தமிழ் வந்து எடுத்து கொடுக்குறா. அப்பயும் வந்து அவள் வந்து மாட்டிப்பாளோ அப்படிங்கிற பயத்தில் தான் இருக்கிறா. அங்கே வந்து கற்பனையானது அவன் வந்து எடுத்துகிட்டு வந்து என்னடி துண்டுது அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். ஸோ அதெல்லாம் வந்து கற்பனையானது தான் அப்படிங்கிறது பார்த்தாலே தெரிஞ்சது. ஸோ அதே தான் நடந்தது. அவள் வந்து கனவு கண்டுட்டு இருந்தா அப்படின்ட்டு இருக்க வேகமாக போய் படுத்துக்கிட்டா. படுத்துக்கிட்டு உடம்பு முடியாத மாதிரி இருக்குது, டயர்டாக இருக்குது அப்படிங்கிற சொன்னோடனே அவனும் சரி ரெஸ்ட் எடு, இந்த டைமில் இப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு போயிடுறான். இதுக்கப்புறம் தான் அந்த சீன் நடக்குது. அவங்க வந்து சாரியெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. மலருக்கு, மோகனாக்கு, பாட்டிக்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு இருக்க அதே மாதிரி தமிழுக்கு கொடுக்குறாங்க. தமிழுக்கு சாரி கொடுக்குறாங்க. அந்த இடத்துல கட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இப்பயே கட்டணும், கட்டி பார்க்கணும், உனக்கு ஆசையாக கொடுக்குறோம், இதை கூட கட்டிட்டு வர மாட்டேன் அப்படிமா சொல்லிட்டு அந்த ஆசையாக வந்து அந்த சாரி கொடுக்குறாங்க. இதில் ஏதோ ட்விஸ்ட் இருக்குன்னு தெரியுதுல, ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் காமிச்சிட்டாங்க என்ன அப்படின்ட்டு. அவள் சாரி கட்ட உள்ளே போகிறப்ப கதவை தட்டுறாங்க. கதவை திறந்த உடனே யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஈஸ்வரியும் வந்து இருக்கிறாங்க. ஈஸ்வரியும் சித்ராவும் வந்து கதவை திறந்து கற்றி எங்கள் முன்னாடி கற்றி அப்படின்னு சொல்லி வயிற்று பிடிச்சி இழுக்க துண்டு கீழே விழுவா மாட்டிக்கிட்டா அப்படின்ட்டு இருக்க அப்படிதான் அந்த ப்ரோமோல காமிச்சிருந்தாங்க. ஸோ தமிழே மாட்டிக்கிட்டா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் அடுத்தடுத்த எபிசோட பார்க்க போகிறோம். வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ இப்படி தான் வந்து இன்றைக்கி எபிசோட் இருந்தது. இன்றைக்கி எபிசோட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.